Hello friends, daily use பண்ணுற இருபத்தி ஐந்து ஆங்கில வாக்கியங்கள் இன்றைக்கி நம்ம லேர்ன் பண்ண போகிறோம். எல்லாம் நன்றாக இருக்கிறது. இது எப்படி சொல்லுவீங்க? Everything is fine. Everything is fine. நாம் நாளை சந்திப்போம். நாம் நாளை சந்திப்போம். Let's meet tomorrow. Let's meet tomorrow. நீங்கள் மீண்டும் சொல்ல முடியுமா? இது எப்படி சொல்லலாம்? Can you repeat? Can you repeat? எனக்கு இந்த இடம் பிடித்துள்ளது. எனக்கு இந்த இடம் பிடித்துள்ளது. I like this place. I like this place. இன்று மிகவும் வெப்பமாக உள்ளது. It's very hot today. It's very hot today. நான் ஐந்து நிமிடத்தில் அங்கே இருப்பேன். I will be there in five minutes. I will be there in five minutes. உங்களை கவனித்துக் கொள்ளுங்கள். இது எப்படி சொல்லலாம்? Take care of yourself. Take care of yourself. கவலைப்பட வேண்டாம். இது எப்படி சொல்லலாம்? Don't worry. Don't worry. மன்னிக்கவும், இது என் தவறு. I am sorry, it was my mistake. I am sorry, it was my mistake. மருத்துவமனை எங்கே? Where is the hospital? Where is the hospital? நான் களைப்பாக இருக்கிறேன். I am feeling tired. I am feeling tired. எனக்கு கொஞ்சம் தண்ணீர் வேண்டும். I need some water. I need some water. நாம் சேர்ந்து செல்லலாம். Let's go together. Let's go together. தயவு செய்து மெதுவாக பேசுங்கள். Speak slowly please. Speak slowly please. எனக்கு புரியவில்லை. I don't understand. I don't understand. இப்போது என்ன நேரம்? What time is it? What time is it? நீங்கள் எனக்கு உதவி செய்ய முடியுமா? Can you help me? Can you help me? நான் பின்னர் உங்களை அழைக்கிறேன். I will call you later. I will call you later. நீங்கள் எங்கே போகிறீர்கள்? Where are you going? Where are you going?
நீங்கள் என்ன செய்கிறீர்கள்? நீங்கள் என்ன செய்கிறீர்கள்? What are you doing? What are you doing? உங்கள் நாள் எப்படி இருந்தது? How was your day? How was your day? எனக்கு இது அருமையான நாள். எனக்கு இது அருமையான நாள். I had a great day. I had a great day. விரைவில் சந்திப்போம். See you soon. See you soon. இன்று நான் விரைவில் எழுந்தேன். இது எப்படி சொல்லுவீங்க? I woke up early today. I woke up early today. இது உறங்கும் நேரம். It's time to sleep. It's time to sleep. Thank you for watching. Bye.